Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரியா கார்த்திக்கு கால் பண்ணிவிட்டு தீபாவை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே கடத்தி கொலை பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட கார்த்திக், உன்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதையும் பார்க்கலாம் சொல்லிட்டு ரியாவும் ஃபோனை வச்சுருவாங்க. கார்த்திக் மீனாட்சி கிட்ட தீபா எங்கே இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு மீனாட்சி, அவளை நான் காலையிலேருந்து பார்க்கவே இல்லை, எங்கே போனால் தெரியவே இல்லை, ஒருவேளை அந்த ரம்யாவை பார்க்கறதுக்கு கூட போயிருக்கலாம்ல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் கார்த்திக், சரி நான் வந்துட்டு அவங்களுக்கு கால் பண்ணி கேட்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுவார். இங்கே ரம்யா வந்துட்டு எங்கே தீபா எங்கேயுமே காணவே இல்லை, ஒருவேளை அவள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காளா, நம்ம கால் பண்ணி கேட்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஒருவேளை நம்ம கால் பண்ணி கேட்டு தேவையில்லாமல் நம்மளா மாட்டிக்கிட்டா அப்படின்னு வந்து யோசிச்சுட்டே இருக்கும்போது கார்த்திக் கால் பண்ணிவிட்டு உங்கள் கூட தீபா இருக்காளா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரம்யா வந்துட்டு, தீபா வந்து கோவிலுக்கு போகிறேன்னு என்கிட்ட காலையில் சொன்னால், நானும் அவளை தேடிட்டு வந்து பார்த்தேன் கோவிலில், ஆனால் அவள் எங்கேயுமே இல்லை. அவளை பார்த்தா நானும் ஹாஸ்பிட்டலுக்கு அவள் கூட சேர்ந்து வரலாம் தான் பார்த்துட்ருக்கேன், ஆனால் நான் இன்னும் தீபாவை பார்க்கவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் எந்த கோவில் அப்படின்னு வந்து கேட்பாங்க. ரம்யாவும் கோவில் பேர் சொல்லுவாங்க. உடனே கார்த்திக் சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவாங்க. அப்போ ரம்யா மனசுக்குள்ளே என்ன இது, நம்ம தான் தீபாவை தேடிட்டு இருக்கோம்னா இவங்களும் தீபாவை தேடுறாங்களா, இப்போ என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியவே இல்லைன்னு யோசிப்பாங்க. இப்படி அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.